Pandian Stores ரெண்டு சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பாண்டியன் வந்து சரவணன்ட்ட கேட்குறாரு, இல்லை சரவணா, ஏன்டா மயில் கூட ஒரே சண்டை போட்டுட்ருக்க, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கேன்னு சொல்கிறாங்க, என்னாச்சு உனக்கு, உண்மை சொல்லுடா, உண்மை சொல்லு. அதுக்கு சரவணன் சொல்கிறாரு, அப்பா நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, தங்கமயில் ஒரு ஃப்ராடுப்பா, அவள் எம்ஏலாம் படிக்கவே இல்லை, அவள் வந்து ப்ளஸ் டூ கூட படிக்கலை, அவள் வேலைக்கும் போகலப்பா, வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஹோட்டல் கடையில் போய் சர்வராக வேலை செஞ்சுருக்கா. அது இல்லாமல் அவள் ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா அவள் வந்து என்னோட வயசில் ரெண்டு வயசு பெரியவப்பா அவள். அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து நம்ம குடும்பத்தை நல்லா ஏமாற்றி தலையில் மிளகா அரைச்சிட்டாங்கப்பா. அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், அவங்க அப்பாவை இந்த கடையில் நீங்கள் விட்டு போகும்போது அவர் கடையிலேருந்து பணத்தை எல்லாம் சுட்டுட்டாருப்பா. ஒரு நாள் ஆயிரரூவா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டில் நீங்கள் பழனி மாமாவை திட்டினீங்கல்ல, அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? அது அந்த மயிலோடைய அப்பா தான்ப்பா. அவர் ஒரு ஒன்றாம் நம்பர் ஃப்ராடு. இன்னும் என்னென்ன பண்ணி வச்சுருக்காருங்கிறது யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் நீங்கள் அக்கௌண்ட்டில் பார்த்தா தான் தெரியும். அவங்கள நம்பக்கூடாதுப்பா, அவளை வீட்டில் வச்சிருக்கவே கூடாது, அவளை வீட்டை விட்டு துரத்தணும். என்னடா சரவணா என்ன சொல்கிற? நிஜமாவா நீ சொல்கிறதெல்லாம் நிஜமாவா? ஒரே ஷாக்காக இருக்க, நம்பவே முடியலையே. இதுதாங்க அடுத்த வாரம் நடக்க போகுது. இது ஒரு யூகம்தான்.